இங்கே நம்ம பைக் நிற்கிதா? எங்கே வந்திருக்கோன்னா டேண்டலி. நம்ம ட்ராவல் பண்ணி வந்தோம்ல, எதுக்குன்னா ரிவர் ராஃப்டிங் பண்ணுறதுக்கு தான் மெயினாக. ஸோ அதனால் இங்கே ரொம்ப ஃபேமஸானது இதுதான் போல, ஹார்ன்பில் அட்வென்ச்சர் ஜோன். ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். 8:30ன்னு சொல்லி ஹோட்டலில் ஏமாற்றிட்டாங்க. 9:30க்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். சரி, நம்ம அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் காமிக்கிறேன் இங்கே என்ன இருக்குது அப்படின்ட்டு. அங்கே பாருங்கள், மேலே வந்து வாஷ்ரூம்ஸ்லாம் இருக்குது, ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கு தனியாக. ஸோ அதை பற்றி ஒரி பண்ண தேவையில்ல. இங்கே வந்து ஜாக்கெட்ஸ்லாம் உள்ளே வச்சுருக்காங்க, கயாக்கிங் எக்யூப்மெண்ட், ஜாக்கெட்ஸ். இதுதான் அந்த ராஃப்டிங்கோட இது எக்யூப்மெண்ட், இந்த கிட்டு. ஸோ அது பெடல். இதுதான் அந்த பிளேஸ். இன்னும் ஓப்பன் பண்ணல, கொஞ்சம் லேட்டாகும்னு நினைக்கிறேன். இதுதாங்க காளி ரிவர். சூப்பராக இருக்கா? செமல. மேலே ஏறி போய் பார்க்கலாமா? காமிக்கிறாருங்க. இங்கே வச்சுட்டு மேலே ஏறி போகலாம். ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஓ ஓகே. அப்பா, இதான் வாட்ச் பாயிண்ட் மாதிரி எப்படி இருக்கு? ஆத்தி, இது எந்த நிலமையில இருக்குன்னே தெரியலையே. தெரியுதா? இதுதான் காளி ரிவர். இதில் தான் நம்ம ராஃப்டிங் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்குல்ல? இது வந்து இதுப்பா, இங்கேருந்து அப்படியே போவாங்கள்ல, சவுண்டு கேட்குதுங்க. ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, நான் இது இந்த இதுலேருந்து ரோப்பில் போவாங்களா அந்த இது, இங்கேருந்து அங்கே போயிட்டு வருவாங்களா அதுக்குள்ள. இது பார்ப்போம், டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் போல். இதுக்கு மேலே பில்ட் பண்ணியிருக்காங்க, ஆனால் அது யூஸ் பண்ணல, இதுதான் யூஸ் பண்ணுறாங்க. சவுண்ட் ஆனால் கேட்குது, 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 சவுண்டு கேட்குது. சரி, ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம போகலாம். நான் அந்த இது நான் என்ன நினச்சேன்னா, ஆத்தி என்ன இறங்கும் போது இவ்வளோ பயமாக இருக்குது. இங்கே பாரு, ரொம்ப பயமாக இருக்கே, பயமாக இருக்குது, பயமாக இருக்குது. அப்பா ஆத்தி, கால்லாம் நட்டுங்குதுங்க. ஆமாம், எப்பா கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் ஸ்டெப் வைக்கக்கூடாதா? ஏறும்போது தெரில, இறங்கும்போது பயங்கர ஏதோ வயசானவ மாதிரி இறங்குற மாதிரி. இல்லை, ஸ்ட்ரென்த்தெல்லாம் இருக்குது, பயம்தான் வரதில்லை, அதனால தான் அப்படி இறங்குறேன். செம ஆழமாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. எங்கள் ஊர் வாய்க்கால் மாதிரி தான் இருக்குது. சூப்பர்ல, செமப்பா. ஸோ கயாக்கிங் இருக்குது, அப்புறம் அந்த ராஃப்டிங் இருக்குது, அப்புறம் அந்த சைடு வெளியே வந்து ஏடிவி ரைட்ஸ் இருக்குது. அப்புறம் இன்னொன்று ஏதோ பார்த்தேன், அந்த பலூன் மாதிரி இருந்தா இது ஏதோ பேர் சொன்னாங்க, மறந்து போச்சு. இதை ஃபுல்லாக ஊதுவாங்க, உள்ளுக்குள்ளே ஓடணும். நல்லா இருக்கும்ல. ஸோ இதெல்லாம் தான் நம்ம பண்ண போகிறோம். ஓகே, அந்த ராஃப்டிங் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நான் காமிக்கிறேன். நான் என்ன நினச்சேன்னா, ரொம்ப புஸ்கு புஸ்குன்னு இருக்கும், நம்ம வேறு ரொம்ப வெயிட்டா, இதெல்லாம் எப்படி தாங்கும் அப்படின்னு பார்த்தேங்க. பாருங்கள், அமுத்துறேன் பாருங்க, ஃபுல் ஃபோர்ஸை வச்சு அமுத்துறேன். இப்போ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்னு பாருங்கள். ஸோ பிரச்சனை இல்லாமல் ஏறி உட்காரலாம். ஆமாம், யோசிக்கவே தேவையில்ல. இங்கே 9:30ன்னு சொன்னாங்க, ஆனால் 10 மணிக்கு தான் வருவாங்க. இவ்வளோயே 9:30 மாதிரியே தெரியலையே. 9:30ன்னா நேரம் வந்திருக்கணும்ல. கிரேசி. ஓகே, நாங்கள் சவுண்ட்லாம் கேட்குது, ஏதோ ஒரு வாட்டர் ஸ்போர்ட்ஸ் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, நமக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ தான் நடக்கும், அதனால் வெயிட் பண்ணுவோம். இது வந்து எப்படின்னா ஷார்ட்டுன்னு இருக்குது, லாங் மிட்வேன்னு இருக்குது. லாங் கேன்சல் பண்ணிட்டாங்களாம். ஷார்ட்னா 1 கிலோமீட்டர், மிட்வேனா 5 கிலோமீட்டர்ஸ் தான். எனக்கு இது ப்ராக்டிஸ் இல்லையா, அதனால் நான் ஷார்ட்டே புக் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம். தாங்கு வேணான்னு பார்ப்போம். நமக்கு கரெக்டாக இருக்குமா, நம்மளால் சமாளிக்க முடியுமான்னு பார்ப்போம். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப பயம் எனக்கு. சரி பார்ப்போம். சரி ஓகே, நான் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நான் ஷூட் பண்ணலாம். Okay, peace out. Zip line தெரியுதா? ரீச் ஆகிட்டாங்களா? ஃபன்னி. அது ஏறுறது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல். ஐயோ, திருப்பி அந்த ராஃப்டில் ஏறுறது பெரிய சேலஞ்சு தான் நினைக்கிறேன். ஐயோப்பா, செம ஸ்கேரியாக இருக்குது. எப்படி ஏறுறது? ஏறுறதுக்கு ஏதாவது ட்ரிக் இருக்கா தெரியலையே.
செம காமெடியாக இருக்குது. ஏறுவோமான்னு தெரியலையே, எப்படி என்ன ட்ரிக்குன்னு தெரியலையே ஏறுறதுக்கு. கிரேசி.
जीप बोल जीप पे हम उठे जी मत कि नहीं फोन आवे तो अंतर आवे।
Here
वो आता है DLS camera, मतलब जो वीडियो करता रहा प्रोसीजर तो पैक में ले सको वीडियो वीडियो करो।
ஃபைனலாக ஏறியாச்சு. ஓகே, பயங்கரமாக இருக்குது. நான் தான் பண்ணுறேன், நான் தான் பண்ணுறேன்.
First good morning.
Good morning Ganapathi.
मेरा नाम है गणपति है।
Okay
तो ये रिवर का नाम है काली। डिस्टेंस है 1 किलोमीटर का है, 1 rapid मिलेगा।
okay,
आप में से किसी को medical problem, asthma, epilepsy, major surgery कुछ office?
not much.
Okay, this called boat. Okay, self bailer boat, क्योंकि साइड में होल्स है तो ऊपर से पानी आएगा वापस जाएगा, भर के नहीं आएगा, इसके लिए सेल्फ बेलर बोट दिएगा। तो आप लोग पूरा साइड चेम्बर के ऊपर बैठे, इसको कहते हैं side chamber, left side right side. Sit properly side chamber sir.
This one?
Yes.
Okay.
आप लोग बनाओ इधर ग्रिप बनाओ, जो लेफ्ट वाला राइट वाला, सॉरी राइट लेग इधर right no,
Bo gym na bagre.
your left leg keep front, हाँ ये comfortable ना।
Yeah, inside. Yeah,
Yes.
comfortable.
And this is paddle, three part of paddle, T grip, shaft and blade. How to hold? First thumb under the T grip, extra finger cover, one hand center.
Okay okay
Okay, I will sit back side. I will give the command forward, stop, back pedal, and safety command, hold down, hold down, and get down.
okay
First, I will give the command forward. That time lean your body front, throw the water back to front.
okay.
Come on, do it all. थोड़ा body movement करो आगे, move your body.
बुका पहले बोल हाँ हाँ या तो पूरा घुमा।
Next command stop. Stop बोलेगा तो pedal should be on your left. Okay, and back pedal means lean your body back, throw the water left side. अच्छे से पैडलिंग करना है। Okay, stop. Next command, safety command, hold down, hold down and get down. First command, hold down, just hold the rope and
पकड़ना।
Don't leave the T grip. हाँ, आपको बोल रहा हूँ, ये टी ग्रिप नहीं छोड़ेंगे,
और नहीं छोड़ना।
इसको नहीं छोड़ना है, इसको नीचे डाउन करना है। ये hold down. Another command, hold down and get down means hold the rope, get inside, get back, back to down. Come on, do it. Hold down and get down, get back. Okay, थोड़ा क्विक होना, अदरवाइज आप लोग गिरने का चांस है। गिर गए तो घबराना नहीं है, लाइफ जैकेट है, आराम से फ्लोट करेगा।
कहीं मजा।
ओके, आप इधर बैठेंगे जी, आप इस तरफ बैठ जाओ, मैं उधर, आप उस तरफ जाओ।
एक्सचेंज।
एक्सचेंज।
ये रे
उठी दो हेटा हेट रह जी बस
बैलेंस हो जाए रे।
तो मैं क्या आओ।
ये तो हेटा हेटा मैं
राका बुट बे ऊपर माते यो इन मत मत बैठ डबुड़े।
Okay, ready?
Yes.
All forward.